அனைத்து ஓட்டுநர் நண்பர்களுக்கும் வணக்கம். யாருக்கும் கமிஷன் இல்லாமல் முழு வாடகை தொகையும் ஓட்டுநர்களுக்கே கிடைக்க வேண்டும் என்ற நோக்கத்தில் சந்தா அடிப்படையில் மட்டும் செயல்பட வடிவமைக்கப்பட்ட V Way Taxi and trucks செயலி கடந்த ரெண்டு ஆண்டுகளாக சேவை வழங்கி வருகின்றது. ஓட்டுநர்கள் தங்கள் தொழிலை சுதந்திரமாக செய்து மேலும் மேம்பட வேண்டும் என்பதே எங்கள் இலக்கு. யாரையும் குறை சொல்லாமல் நம்ம தொழிலை நம்ம தான் பொறுப்பாக பார்த்துக்கணும். அதுக்காக ஒரு செயலியை ஓட்டுநர்களுக்கு வாடகைக்கு நாங்கள் கொடுத்துருக்கோம். இது உங்களோட ஆப்பு, உங்கள் தொழில். இது மூலமாக உங்கள் கஸ்டமரை நீங்கள் தான் பத்திரமாகவும் பாதுகாப்பாகவும் பார்த்துக்கணும். அதுக்கு தேவையான விளம்பர செலவு எங்கள் கம்பெனி சப்போர்ட் பண்ணி கொடுத்துட்ருக்குது. ஒவ்வொரு டிரைவரும் உங்கள் திறமை நம்பித்தானே சொந்தமாக வண்டி எடுத்தீங்க. ஏதோ ஒரு கார்ப்பரேட் கம்பெனி ஆர்டர் தருவாங்கன்னு எடுத்தீங்களா? இல்லை இல்லை. அப்போ உங்கள் தொழிலுக்கு விலை நிர்ணயம் பண்ணுற அதிகாரம் உங்களுக்கு இருக்குல்ல, அது இல்லை நீங்கள் யாரும் சொல்லலை. தேவையில்லாமல் இது புரியாமல் நிறைய பேர் எங்களுக்கு விலை ஏற்றம் செய்யுங்க அப்படின்னு போராடுறது எந்த வகையில் சரியாகும்? இதுதான் என்னுடைய கூற்று. அதனால் இந்த வீவே டாக்ஸியில் நம்ம டிரைவர்கள்ட்ட கேட்டு டிரைவர்கள் கேட்குற விலையை தான் அங்கே நிர்ணயம் பண்ணி கொடுக்குறோம். ஏன்னா இது டிரைவர்களுடைய ஆப்பு, டிரைவர்களுக்காக உருவாக்கப்பட்டது. டிரைவர்கள் சுதந்திரமாக செயல்படணுங்கிற நோக்கத்துக்காக வடிவமைக்கப்பட்ட ஒரு முக்கியமான ஆப்பு வீ வே டாக்ஸி தான். விவரமுள்ள எந்த ஒரு வியாபாரியாவது தங்களோட கஸ்டமர்கிட்ட சண்டை போடுறதில்ல. ஆனால் நம்ம டிரைவர்கள் தான் சில பேர் புரியாமல் கார்ப்பரேட் கம்பெனி மேலே இருக்கிற கோபத்தில் கஸ்டமர்கிட்ட கோபமாக சண்டை போடுறாங்க. இதனால் என்ன நடக்குது? கஸ்டமர்கிட்ட நமக்கு தான் கெட்ட பேர் கிடைக்குது. டிரைவர் நண்பர்களே கொஞ்சம் புரிஞ்சுக்கோங்க. இதை தான் நம்ம எல்லா இடத்துலையும் எல்லார்ட்டையும் சொல்லிட்டு இருக்கிறோம். மேக்ஸிமம் நிறைய நண்பர்கள் இப்போ அந்த மாதிரி பண்ணுறதில்ல, மாறிட்டாங்க. இப்போ ஒவ்வொரு பயணியையும் அவங்க பொருளையும் பத்திரமா கொண்டு போகிறது நம்ம ஓட்டுநர் தான் அப்படிங்கிறது எந்த மாற்று கருத்தும் கிடையாது. இதை வந்து கஸ்டமருக்கு புரிய வைக்கணும். எங்கள் தொழிலுக்கு வேறு யாரோ நிர்ணயம் பண்ணுற ரேட்டுக்கு நாங்கள் எப்படி சார் தொழில் பண்ண முடியும் அப்படின்னு கஸ்டமர்கிட்ட நீங்கள் சொல்லணும். நீங்கள் சொல்லாமல் தெரியாதுல்ல, அவங்களுக்கு தெரியும். கஸ்டமருக்கு இப்போ நிறைய நிறைய பேர் தெரிஞ்சிருது. பட் இதை வந்து டிரைவருங்க முடிஞ்ச வரைக்கும் நிறையா கஸ்டமர்கிட்ட சொல்லணும். அதை தவிர்த்து கோபமாக பேசுகிறதுல பிரயோஜனம் இல்லை. இது என்னுடைய முக்கிய வேண்டுகோளாக இருக்குது, தப்பாக எடுத்துக்க வேண்டாம். இப்போ நாங்கள் ஒரு சாஃப்ட்வேர் நிறுவனம், இந்த செயலியை ஓட்டுநர்களுக்காக கொடுத்துருக்குறோம். இந்த செயலியை பயன்படுத்தி நிறைய ஓட்டுநர்கள் நேரடியாக சம்பாதிக்க ஆரம்பிச்சிட்டாங்க. அப்பப்போ ஓட்டுநர்கள் தேவைக்கு தகுந்த மாதிரி நிறைய அப்டேட் பண்ணி கொடுத்துட்ருக்குறோம். இப்போ விளம்பரத்துக்கு தேவையான ஸ்டிக்கரு, நோட்டீஸு, டிரைவருக்கான யூனிஃபார்மு இதெல்லாம் கொடுத்துருக்கோம். உங்கள் ஏரியாவில் வேணும்னா நீங்கள் கஸ்டமர் சப்போர்ட்டுக்கு சொன்னீங்கன்னா உங்களுக்கும் ஏற்பாடு பண்ணி கொடுப்போம். இதில் எந்த மாற்று கருத்தும் கிடையாது. உங்களுடைய தொழிலை நீங்கள் சுதந்திரமாக செஞ்சு உங்களுடைய வருமானத்தை முழுசாக உங்கள் வீட்டுக்கு கொண்டுட்டு போகணுங்கிற எங்கள் நோக்கத்தில் எந்த மாற்று கருத்தும் கிடையாது. ஓகேங்களா? வீ வே டாக்ஸி ஆப்பில் சந்தா செலுத்தின ஒவ்வொரு ஓட்டுநரும் அதுக்கான ஆர்டர் வந்த பிறகு மறுபடியும் சந்தா செலுத்தினா போதும். ஒரு மாதத்தில் தேவையான வருமானத்துக்கு ஆர்டரு வர்ற வரைக்கும் நீங்கள் வந்து மறுபடியும் சந்தா தேவையில்லை, கட்ட தேவையில்லை. இப்போ ஒரு உதாரணத்துக்கு ஒரு ஒரு மாதமும் உங்களுக்கு வர்ற ஆர்டரை வந்து நீங்கள் பார்த்து எடுக்கணுங்க. கேன்சல் பண்ண வேண்டாம். கேன்சல் பண்ணுறதுனால உங்களுடைய வருமான இழப்பு என்ன நீங்கள் தான் புரிஞ்சுக்கணும். அதை ஓட்டுநர்களை வைத்து கமிஷன் மூலமாக வருமானம் செய்யும் ஒரு சில நபர்களுக்கோ ஒரு நிறுவனத்துக்கோ எதிராக நாங்கள் எதுவுமே செய்யலை.
எங்கள் ஓட்டுநர்களுக்கு அவங்க தொழிலை சுதந்திரமாக செய்ய சொந்தமாக ஒரு செயலியை வாடகை கொடுத்துருக்குறோம். இதை பயன்படுத்தி நிறைய ஓட்டுநர்கள் சம்பாதிக்கிறாங்க, சுதந்திரமாக இருக்கிறாங்க. யாருக்கிட்டையும் நாங்கள் எதையும் இலவசமாக கொடுக்குறதும் இல்லை, வாங்குறதும் இல்லை. இது எங்களுடைய கொள்கை. நம்ம V Way Taxi ஆப்பில் இப்போ புதுசாக ஒரு அப்டேட் பண்ணியிருக்கிறோம். இது வரைக்கும் கொடுத்துட்டு இருந்த இலவச அஞ்சு ரைடு இனி புதுசாக வர்ற டிரைவர்களுக்கு கிடையாது. அதுக்கு பதிலாக மாத சந்தா செலுத்தின ஒவ்வொரு ஓட்டுநர்களும் V Way Taxi மூலமாக சவாரி எடுத்த பிறகு மீண்டும் சந்தா செலுத்தினால் போதுமானது. அதாவது இப்போ auto ஆக்டிங் டிரைவர்கள் இரநூறுவா மாத சந்தா செலுத்துகிறாங்க. மாதம் முழுவதும் அளவில்லாத சவாரி நேரடியாக எடுத்துக்கலாம். இதில் எந்த மாற்று கருத்தும் கிடையாது. இந்த ஒரு மாதத்தில் குறைஞ்சது ஒரு நாலாயிரம் ரூபாய் வரைக்காவது வருமானம் வாங்கியிருக்கணும். அப்படி வரலை அப்படின்னா அதுவரை கால அவகாசம் நீட்டிக்கப்படும். அதன் பின் மீண்டும் சந்தா புதுப்பித்தால் போதுமானது. அது மாதிரி லோடு வண்டி ஓட்டுநர்கள் நண்பர்கள் மாத சந்தா முந்நூறு செலுத்துகிறாங்க. இந்த முப்பது நாளில் எவ்வளோ சவாரி வந்தாலும் அவங்க எடுத்துக்கலாம். இந்த முப்பது நாளில் குறைவான வருமானம் மட்டும்தான் வந்திருக்குது என கவலைப்பட வேண்டியதில்லை. குறைஞ்சது ஒரு ஏழாயிரம் ரூபாய்க்கு சவாரி வந்த பிறகு உங்களுக்கும் ச கால அவகாசம் நீட்டிக்கப்படும். ஓகேங்களா? இப்போ அது மாதிரி car ஓட்டும் நண்பர்களுக்கும் நானூறுரூவா சந்தா செலுத்தி முப்பது நாட்களில் அளவில்லாத சவாரியை நேரடியாக எடுத்துக்கலாம். எவ்வளோ சவாரி வேணாலும் எடுத்துக்கலாம், அதில் லிமிட் கிடையாது. ஒரு வேளை சவாரி குறைவாக வந்திருக்குது, இந்த முப்பது நாளில் தாண்டியும் எனக்கு கேன்சல் ஆகிற கண்டிஷனில் இருக்குது, நான் ஒன்றும் சவாரி எடுக்கலை அப்படின்னா அந்த முப்பது நாட்கள் தாண்டியும் பத்தாயிரம் ரூபாய் வரை சவாரி கிடைக்கும் வரை கால அவகாசம் நீட்டிக்கப்படும். அதனால் வரும் சவாரி விபரம் பார்த்து எடுக்கும். எடுத்த பின் கேன்சல் செய்ய வேண்டாம். அதனால் கேன்சல் பண்ணிங்கன்னா அந்த வழங்கப்பட்ட வருமான வாய்ப்புன்னு ஒன்று இருக்குது, அது விரயமாயிரும். தயவு செஞ்சு புரிஞ்சுக்கோங்க. ஆரம்பத்தில் ரெண்டு மாதம் வரைக்கும் இலவச சவாரி கொடுத்துட்டு இருந்தப்ப நிறைய ஓட்டுநர்கள் கேட்டதுனால மேலும் இது வரைக்கும் கூடுதலாக கடந்த பதினெட்டு மாதமாக இலவச ரைடு கொடுத்துக்கிட்டு இருந்தோம். இனியும் இலவச ரைடு எதிர்பார்க்க வேண்டாம் நண்பர்களே, தயவு செய்து புரிஞ்சுக்கோங்க. நிறைய நண்பர்கள், சில நண்பர்கள் என்ன பண்ணுறாங்கன்னா எடுத்து எடுத்து கேன்சல் பண்ணுறாங்க. அதனால் காத்துட்ருக்கிற சில பேருக்கு அந்த வருமான வாய்ப்பு போயிடுது. ஸோ பணம் அப்படிங்கிறது ரொம்ப முக்கியமான விஷயம். வருமானத்துக்காக தான் எல்லோரும் தொழில் பண்ணுறாங்க. உங்களை மாதிரி தான் மற்ற நண்பர்களும். நீங்கள் எடுத்து கேன்சல் பண்ணுற வருமானம் வந்து அவங்களுடைய வருமான இழப்பு, உங்களுக்கு வருமான இழப்பு தான். கஸ்டமர் அப்போ வேறு பக்கம் போயிடுவாங்க. அதனால் வந்து புரிஞ்சு நடந்துக்கோங்க. இது என்னுடைய பணிவான வேண்டுகோள். ஒவ்வொரு ஓட்டுநர்களும் நிறைய சம்பாதிக்கணும். மிக குறைந்த செலவு செயலிக்காக வாடகையாக மாத சந்தா கொடுக்கணும். மாத சந்தா கொடுத்தவங்க இந்த ஆப் மூலமாக சம்பாதிச்சு மீண்டும் சந்தா கட்டணும். இதான் எங்கள் நோக்கம். இப்போ இதில் எந்த மாற்றமும் இல்லை, எப்பவுமே மாற்றம் கிடையாது. இது வரைக்கும் கொடுத்தது மாதிரி இனியும் நிறைய ஒத்துழைப்பு கொடுத்து V Way Taxi மூலமாக எல்லாருக்கும் நன்மை கிடைக்கட்டும் அப்படிங்கிறத ஆண்டவனை பிரார்த்திக்கிறேன். நன்றி, மிக்க நன்றி.